ஓசி டிக்கெட் தானே எழுந்திரிங்க என பேருந்தில் பயணம் செய்த பெண்களை எழுப்பிவிட்டு பேருந்து சீட்டில் அமர்ந்த புள்ளிங்கோ நீங்க எப்படி சொல்லலாம் என கேள்வி எழுப்பிய பெண்ணிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள். சென்னை ஐயப்பந்தாங்கலிலிருந்து பிராட்வே நோக்கி செல்லும் தடம் எண் 26 என்ற பேருந்து வடபழனி அவிச்சி பள்ளி பேருந்து நிறுத்தம் வரும்போது அதில் 5ற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஏறியுள்ளனர். அப்போது பெண்கள் சீட்டில் அமர்ந்திருந்த வயதானவர்கள் மற்றும் பெண்களை எழுப்பிவிட்டு அந்த சீட்டில் இவர்கள் அமர்ந்துள்ளனர். ஒரே சீட்டில் 3க்கும் மேற்பட்டோர் அமர்ந்து கொண்டு ரகளையில் ஈடுபட்டதோடு பெண்களை எழுப்பும் போது ஓசி டிக்கெட்டில் தானே பயணம் செய்றீங்க, நாங்க துட்டு கொடுத்து வரோம் என கூறியிருக்கின்றனர். அதனால் அதில் பயணம் செய்த பெண் பயணி ஒருவர் அதனை வீடியோ பதிவிட்டு அவர்களிடம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஏஞ்சிரு ஏஞ்சிரு ஏஞ்சிரு, லேடிஸ் கேடுங்க கூட ஏஞ்சிரு ஏஞ்சிரு. முன்னாடி வயசானவங்களாம் உட்காந்துட்டு வராங்க. என்ன வயசு பசங்க என்ன?
இரு உக்காரு.
என்ன ஓசி டிக்கெட்டா?
வீடியோ எடு.
ஓசி டிக்கெட் உட்காந்துட்டு வரீங்க. நான் என்ன பேச்சு அது?
நாங்களும் தான் வீடியோ எடுப்போம். என்ன வீடியோ இல்லாத காட்டுற?
என்ன
பயந்துட்டேன் பயந்துட்டேங்க. காட்டு போ வீடியோவை.
ஓசி டிக்கெட் உட்காந்துட்டு வரீங்கன்னு எப்படி பேசலாம்?
வீடியோ நீ
ஓசி டிக்கெட் உட்காந்துட்டு வரேன்னு எப்படி பேசலாம்?
நாங்க கூட தான் கஷ்டப்பட்டு வரோம், நீங்க மட்டும் கஷ்டப்பட்டு வரலக்கா.
நான் கஷ்டப்பட்டு வரேன்னு சொல்லல. அது என்ன பேச்சு? ஓசி டிக்கெட்ல வர்றவங்களா உட்காந்துட்டு வராங்கன்னு பேச்சா? தள்ளு. வந்து.
இதனால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர்கள் அவரை ஆபாசமாக திட்டியபடியே மிரட்டும் தொனியில் பேசியுள்ளனர். இச்சம்பவத்தின் வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் இதுகுறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.